ஹாய். ஸோ இந்த மார்ச் மந்த் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இருக்குது. மங்கள வாழ்வு தரும் காரடியா நோன்பு. ஸோ இந்த காரடியா நோன்பு என்றைக்கு வருது அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வருது, ஃப்ரைடே அன்னைக்கு வருது. ஸோ இந்த காரடியா நோன்புக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. சாவித்ரி வந்து தன் கணவனை வந்து யமதர்ம ராஜா கிட்டேருந்து வந்து மீட்டு வந்த கதையோட இந்த நோன்பு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த காரடியா நோன்பு என்பது பெண்களுக்கு வந்து பக்தி, தியாகம், அவங்களோட சக்தியை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு ரொம்ப சிறப்பான விரதம் இந்த விரதங்கிறது. இந்த விரதம் வந்து மாசி மாத இறுதிலையும் பங்குனி மாத தொடக்கத்துலேயும் பண்ணுவாங்க. ஸோ மாசி மாதம் கடைசி நாள் இரவில் தொடங்கி பங்குனி மாதம் முதல் காலையில் வந்து இந்த விரதம் வந்து முடியும். ஸோ இந்த நாளில் வந்து விரதம் இருக்கும் பெண்கள் வந்து பொதுவாக வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. ஸோ மாதம் வந்து பங்குனி மாதம் வந்து தொடங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் சரடு கட்டிப்பாங்க. ஸோ இந்த மஞ்சள் சரடு கட்டிக்கிறது வந்து ஹஸ்பண்ட் கையால் கட்டிகிட்டு அது இன்னுமே விசேஷமாக இருக்கும். ஸோ இது வந்து மார்ச் ஃபோர்டீன்த் வருது, வெள்ளிக்கிழமை காத்தால ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு இந்த விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஈவினிங் சிக்ஸ் ஃபிஃப்டி பிஎம்க்கு இந்த விரதம் முடியறது. ஸோ இந்த காரடையான் நோன்பு மந்திரம், இந்த மந்திரம் வந்து நான் நான்லாம் குழந்தையிலேருந்து என் பாட்டி சொல்லி நான்லாம் கேட்டிருக்கேன். ஸோ காரடியா நோம்புனாலே வந்து அடை பண்ணுவாங்க, கொழக்கட்டை மாதிரி மேலே தேய்க்கிறதுக்கு ஒரு ஒரு ஷேப்லேயும் அந்த அடை பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து வெண்ணெய் வச்சு அதை உருக்கி இந்த மந்திரம் நாங்கள் சொல்லுவோம் சொல்லுவோம். இது எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. ஸோ உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் தருவாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுவோம். ஸோ இந்த இந்த உருகாத வெண்ணையும் இந்த ஓரடையும் நான் உனக்கு தரேன், என் கணவர் என்னை விட்டு போகாமல் எனக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாவித்ரி அன்னையை வந்து மனசார பிரார்த்திக்கிற ஒரு நாள் தான் வந்து இந்த காரடியா நோன்பு. ஸோ இந்த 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 ஸ்லோகத்தை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து காரடியா நோன்பு வந்து பண்ணிவிட்டு நோன்பு விரதம் முடிச்சுட்டு நீங்கள் மஞ்சள் சரடு கட்டிக்கும் போது கண்டிப்பாக இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இது ரொம்ப விசேஷமான நாள் பெண்களுக்கு. So thank you so much. இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். பாய், டாடா.